வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்க லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட உங்களுக்கு வந்து மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாத பலன்களில் வந்து என்னென்ன விஷயங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்து கவனிச்சுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ வாங்க ராசி பலத்துக்கு போகலாம். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி 1 8ஆம் அதிபதி வந்து சுக்கிரன் வந்து 11ல் இருக்காருங்க. ஸோ என்றைக்குமே 8ஆம் அதிபதி 11ல் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். திடீர்னு வந்து நமக்கு ஒரு ஜாக்பாட்டு வராத காசு வர்றது, நம்ம வந்து நினச்சப்போ கூட பார்க்காத திடீர் அமௌண்ட் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பட் இருந்தாலும் அது ஒரு பாதகஸ்தானம்ங்கிற ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வந்து என்ன ஆகும்னா உங்களோட மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் அதிர்ஷ்டம் இருக்கானா கண்டிப்பாக அதிர்ஷ்டம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 8ல் இருக்கார். ஸோ 8ல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்கல்கள் டென்ஷன்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. அதுவும் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் எந்த மாதிரி சிக்கல் இருக்குன்னா அவங்கவுங்க ஃபேமிலியை திட்டிப்பீங்க. ஸோ அவங்களோட பெற்றவங்களை திட்டும்போது கண்டிப்பாக வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால் அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா உறவுகள் வந்து நம்ம திருப்பி அவங்க முகத்தை பார்க்கணும், ஏதோ கோபத்தில் வந்து கண்ணாமண்ணான்னு பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து ஐயோனாலும் அம்மானாலும் அது ஒரு நல்லா இருக்காது. அது ஃபேஸ் பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ உடல் கூடல் இருக்கிறது தான் வாழ்க்கை. நீங்களாம் சண்டை போட்டதுலேயே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் சண்டைலாம் இருக்க தான் செய்யும். லைஃப்னால் வந்து டெய்லி சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது வாழ்க்கை இல்லை இல்லையா? ஸோ அதனால் இருக்கும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு தான் சொல்ல வரோம். மற்றபடி வந்து உங்களுக்கு 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு 8ல் இருக்கார். ஸோ கொஞ்சம் வேலையில் வந்து வேலை மாற்றங்கள் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் நிறைய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து போகணுங்க. அது வந்து செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்பொழுது வேலை மற்றும் விஷயங்களில் கடன் சம்மந்தமான விஷயங்களும் நிறைய தொந்தரவுகளோ ஒரு பிரச்சனைகளோ ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரர் இல்லாட்டி பக்கத்தில் கூட வேலை செய்கிறவர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் சிக்கலை கொடுக்குற ஒரு மேட்டராக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் 4ஆம் அதிபதி 5இல் சனி வக்ரங்க. ஸோ அதில் வந்து தாயார் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கும். தாயாருக்கு தேவையான விஷயங்கள் வரும், கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா சனி வக்ரமானாலும் அது போகிற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா குருவுடைய நட்சத்திரத்தில் 8ல் போகும்போது நிறைய கருத்து வேறுபாடு டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதே 5ல் இருக்கிற சனி வக்கரமாகும் போது கொஞ்சம் வந்து ஒரு குழந்தைகள் நடுவிலும் நிறைய ஒரு கருத்து பேதம், டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள். என்னங்க அது ஒரே நெகட்டிவாக சொல்கிறீங்கன்னா 8ல் ஒரு கிரகம் போகுதுன்னா கண்டிப்பாக அது சின்ன சின்ன மன உளைச்சல். ஆனால் என்னென்னா இதில் வந்து நல்ல விஷயம் என்னென்னா யாராருக்கெல்லாம் சனி வக்கரமாக இருக்குதோ அவங்களுக்கு தான் இந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த தசாபுத்தியாந்திரம் நடக்கிறவங்க தான் பாதிப்பு அதிகமாக இருக்கும். மற்றவங்க அதை பற்றி கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது. நல்ல வேலை விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
கணவன் மனைவி உறவும் மற்றபடி வந்து மற்றவங்கள்ட்ட இன்ட்ராக்ட் பண்ணணும் கொஞ்சம் ஜாகிரதையாக பண்ணணும். ஏன்னா எட்டில் இருக்கிற கிரகம் என்ன பண்ணும், ஓவராக எதிர்பார்க்கும். ஸோ எனக்கு வந்து இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், என் பொண்டாட்டினா அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இந்த மாதிரிலாம் என் நண்பர் ஒருத்தர் சொன்னார். ஸோ பொண்டாட்டிங்கிறது வந்து எப்படி இருக்கணும்னா, கிட்டத்தட்ட இவர் வந்து ஆஃபீஸ் விட்டு வந்தோன்னே ஷூவை கட்டணுமா, அலமுக்கணுமா, ஐயோ 1940ஸ்லேயே இருக்கிற அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து சிரிப்பு வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஓவராக எதிர்பார்த்து அந்த எதிர்பார்ப்பு நடக்காத போது கண்டிப்பாக வந்து அந்த ஒரு டென்ஷன் சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். ஸோ இன்றைக்கி வந்து காலம் மாற்றங்கள் நிறைய இருக்கும்போது ஒருத்தரை ஒருத்தர் டெபெண்ட் பண்ணி தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, ரெண்டு பேருமே ஈவனாக வந்து பகிர்ந்துக்கணும் வேலையை. சில நேரங்களில் வந்து நல்ல ஒரு விஷயங்களை வந்து பகிர்ந்து கொஞ்சம் ஒருத்தர் ஒருத்தர் இன்றைக்கி வந்து ஈகோலாம் பார்த்திங்கன்னா ஆகாது. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி பொருளாதாரத்துக்காக நம்ம எல்லாருமே ஓட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 8ஆம் அதிபதி மற்றும் 11ல ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நடக்கும். அதனால் வந்து எதிரிகளால் வந்து திடீர் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்லாயிருக்கும். 9ஆம் அதிபதி, ஸோ 9ஆம் அதிபதி புதன் வந்து வக்கரமாக இருக்கும். தந்தை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாக இருப்பார். சில நேரம் நிறைய பிடிவாதங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் நல்ல லாபம் இருக்கும், லாபம் இருக்கும். ஸோ லாபத்தில் எந்த வித ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா 11ல் இருக்கிற கிரகம் நல்ல லாபங்களை கொடுக்கும் போது வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ தொழில் ரீதியான விஷயங்களும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்ல இல்லைன்னா கிரகங்கள் எட்டில் சம்மந்தப்படும் போது ஓவராக எதிர்பார்க்காம செய்கிற வேலையை கரெக்டாக பண்ணிட்டு போனோம்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக அதாகணும் இதாகணும்னு சொல்லிட்டு ஒரு எமோஷனாக நம்ம வந்து ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கும்போது அது நடக்காத போது நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி என்னங்க, 11ஆம் அதிபதி 10ல் இருக்கார். ஸோ கொஞ்சம் அந்த 16ஆம் தேதி வரை தொழில் ரீதியான விஷயங்கள் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனைலாம் இருக்காது. பட் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான அதுக்கப்புறம் நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்கணும், கண்டிப்பாக நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்குது. அப்படின்னா என்ன பண்ணணும், கொஞ்சம் எதிர்பார்ப்பில் கம்மி பண்ண ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது நமக்கு அடுத்த விஷயங்கள் கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருன்னு சொல்லி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். Vision 9 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.